கஞ்சி சோறுடா, குடும்பக்கார வாழுடா, வாழ மீன் காலுடா,
இந்த கஞ்சி சோறுடா, குடும்பம் வாழுடா, வாழ மீனி காலுடா, மனசுல பாருடா.
ஏய்!
என்ன எஜமா?
ஆமா, இது என்ன ஆடு?
இது ஜில்கா புலகம்.
இந்த ஆடையை எங்கு எடுத்தாய்?
எஜமா காலாங்கல்ல எடுத்தேன்.
காயிலா கடையில் எடுத்தாய்? எங்கு தட்டாய்?
சோடா கடையில.
சோடா கடையிலே.
ஆமா.
இதனுடைய அளவு
109.
என்னது?
109.
ஆமா, அதற்கு எனக்கு முன்னாக்குடி இந்த ஏழா காலத்தில்
எஜமா உக்கார். எஜமா எங்க அம்மாக்கு ஒரு ஆசை.
என்னதா? உன்னுடைய தாய்க்கு ஒரு ஆசை.
ஆமா, எங்க அம்மாக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணும் ஒரு ஆசை.
அது என்னடா ஆசை? உனக்கு திருமணத்தை முடிக்க வேண்டும், இல்லறை வாழ்க்கை வாழ வேண்டும், தன்னுடைய பிள்ளை என்று பெற்றோர்கள் அனைவரும் ஆசைப்படுவார்கள்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா எஜமா, எங்க அம்மா ஆசைப்பட்டுருச்சு.
ஹாய் ஹாய்,
நான் ஒரு வண்டி டிரைவர்.
வண்டி டிரைவர்.
ஆமா, நான் வேலூர்ல இருந்து ஜப்பானுக்கு செங்கல் லோடு ஏற்றின்னு போறேன்.
ஹாய், என்னது என்னது?
வேலூர்ல இருந்து ஜப்பானுக்கு செங்கல் ரோடு ஏற்றின்னு போறேன்.
வேலூர் இருந்து
ஜப்பானுக்கு செங்கல் ரோடு.
செங்கல். நீ எப்படி
ஆமா, ஏத்தின்னு பாரு.
ஹாய், ஆமா,
அங்க லோடு ஏத்தின்னு போயிட்டு அங்க போனேன்னா லோடு இறக்குறேன்.
இறக்கிறேன்.
இறக்குனா ஒரு கால் வந்தது.
ஹாய்
கால் வந்துன்னு எத்து பேசுனா எங்க அம்மா கால் பண்றாங்க.
ஹாய், உன்னுடைய தாய் ஹாய்,
ஆமா, அம்மா அம்மா என்ன அம்மா கேட்டேன்னா, உனக்கு பொண்ணு பார்த்து வச்சுக்கிறேன்டா.
உனக்கு மனப்பெண்ணை பார்த்திருக்கிறேன் என்று உன்னுடைய தாய் பார்த்தார்கள்.
ஆமா.
ஹாய் ஹாய்,
எங்க அம்மா சொன்னு அங்கிருந்து வாடகை சைக்கிள் வாங்கிக்கின்னு ஜப்பான்ல இருந்து வேலூருக்கு வந்துட்டேன்.
என்னது என்னது?
ஜப்பான்ல இருந்து வாடகை சைக்கிள் வாங்கிக்கின்னு வேலூருக்கு வந்துட்டேன்.
எத்தனை நாளாச்சு? எத்தனை நாளாச்சு?
நான் நைட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். காலைல வாட்டணும் நைட்டுக்கு வந்துட்டேன்.
டேய், பெரிய திறமைசாலி, நான் உன்னை பாராட்டுகிறேன்,
எந்த புச்சி நல்லா ஆட்டு பாராட்ட பாராட்ட நல்ல பெருமை பத்து.
பெருமைப்படுத்துகிறேன், உன்னை நானா மாற்றுகிறேன்.
எந்த புச்சி நாளா புச்சி ஆயிட்டு என்ன
பிறகு ஹாய், ஆமா,
எஜமா வந்துட்டேன். வந்தேன்னா என் ஃப்ரெண்டு கிட்ட போய் சொன்னேன், டேய் டேய் ஃப்ரெண்டு, எனக்கு கல்யாணம் எங்க அம்மா பாத்துட்டாங்க.
ஹாய், சரி, ஹாய், உன்னுடைய நண்பனத்தில் வைத்தாய், எனக்கு மணப்பெண் பார்த்திருக்கிறாய்.
என்ன அது அந்த அது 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 கல்யாணம் எது கையில குத்தான்னு பொண்ணு, அது கையில ஏதோ குத்தான்னு போவாங்க.
என்னது? என்ன கொடுத்தாங்க?
அந்த புத்திரிக்கை குத்த அமிச்சாங்க. அது குத்தா என் ஃப்ரெண்டுக்கு போய் குத்தம் பேரு. என் ஃப்ரெண்டு எடுத்து மச்சான் மச்சான் அந்த பொண்ணு என்ன ஊரு கேட்டான்.
ஹேய்,
மச்சான் பொண்ணு சென்னை ஊர்ல ஆ ஆ ஆடா போய் சென்னை பொண்ணுங்க தேவையில்லடா, குடும்பத்தை தூக்கி மிரிக்காது, தூக்கி மிரிக்காது.
சென்னை சென்னை மாநகரம். ஏண்டா குடும்பத்தை தூக்க முடியாது அவளால்.
முடியாது. அதுங்க இப்ப சூத்த ஆட்டி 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 போவோம்.
யாரது? சென்னை மாநகரம்.
சென்னை அது என்ன தேவைடா, கிராமத்து போனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டான். நானும் அப்படி வேணாம், எங்க அம்மா என் அம்மா எனக்கு கல்யாணம் வேணாம், எனக்கு பார்த்து கிராமத்தை பொண்ணா பாரு சொன்னேன்னு எங்க அம்மா அதே மாதிரி கிராமத்தை பொண்ணா பாத்துட்டாங்க.
வேணாம், பொண்ணு பாரு. கிராமத்தை பொண்ணை பார்த்தார்கள்.
பார்த்தானே எனக்கு கல்யாணம் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே போறேன், பவுடர் போட்டு குளிக்கிறேன், சோப்பு போட்டு குளிக்கிறேன், ஷாம்பு போட்டு வாயில போட்டு வளர்க்குறேன்,
பேசுடா பேசுடா.
அது போட்டு வளர்க்குறேன். அப்படியே குஜாலுக்கு போறேன். அப்படியே ஆமா போய் உக்காந்துக்கிறேன். தாலி கட்டியாச்சு. தாலி கட்டினு ஃபர்ஸ்ட் நைட் நடக்குங்க.
ஆமா,
அதுக்கு போயிட்டு ரூமுக்கு போனேன்னா ஒரு கால் வருது எனக்கு தான்.
யாருக்கு?
என் முதலாளி போன் பண்றான்.
என்னவென்று?
டே டே செங்கல் ரோடு இறக்குனே, மறுபடியும் வேலை வந்துச்சு, மறுபடியும் நீ லோடு ஏத்தணும் சொன்னேன்னு.
ஆமா, என்ன ரோடு?
எம்மா எம்மா
என்ன ரோடு?
செங்கல் ரோடு
அப்படி விளக்கமா
அது ஏத்தன போனேன்னு என் அப்பா பைசா நடக்க போதா.
பஸ் திருமணம் முடிந்தது.
வருது மனுஷனாடு அச்சு போட்டுச்சு.
வருத்தமாக இருக்கிறது.
ஆ ஆ
இன்றுதான் திருமணம் முடிந்தது. இன்றே வெளியாகி செல்ல வேண்டும் என்று மனவேதனோடு இருக்கிறாய்.
ஆமா. என் பொண்டாட்டிக்கிட்ட போய் சொன்ன மாதிரியா, எம்மா எம்மா லோடு வந்து இறங்கிச்சான், இறங்குனா மறுபடியும் லோடு ஏத்தின்னு வரணும், என்ன முடியாம சொன்னேன்.
என்னவென்று?
எங்க எங்க நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
பார்த்து பத்திரமா சென்றுவார்கள்.
ஆமா இது எந்த ஆத்து தண்ணியில அச்சுன்னு போத்துக்க,
ஆற்று தண்ணீர் அடுத்து செல்வதற்காக குளத்து தண்ணீர் எப்பொழுது மட்டும் கொள்ளலாம்.
இது குளத்து தண்ணி தான், நீ எப்பனா மொண்டுக்கலாம். ஆமா என் பொண்டாட்டி என் பொண்ணு டபுள் ஊத்துவீங்க.
அது உத்தமையா டபுள் உத்தமையா எப்படியா?
அத என் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி தேவடியா கொடுக்கலாம். என் பொண்டாட்டி பெருமை சொல்ற டபுள் ஊத்திமே அவளு சத்தியமா அவளை போல யாரும் வர முடியாது. அதுதான் அவன் சொல்லி அமிச்சேன்னு நான் கிளம்பிட்டேங்க லோடு ஏத்தத்துக்கு.
எங்கே?
அங்கிருந்து வந்து லோடு ஏறிக்கிட்டு வந்தோன்னே என்ன கிளம்புற ஒரு வாரம் ஆயிடுச்சு. நம்ம பொண்டாட்டிய பார்க்கணுமே, அப்படியே குஜாலத்துல வர்றேன்.
ஒரு வாரம். ஆமா, சந்தோஷமாக இருக்கிறாய்.
ஆமா வரும்போது என்னன்னு வாங்கின்னு வரா, பூ ஒரு முழம் வாங்கிக்கினேன், பொறி வாங்கிக்கினேன், அது பொண்டாட்டி பிடிங்கிட்டு பேச்சு பையன் வாங்கிக்கினேன்.
என்னென்ன? ஒரு முழ பூவு, ஒரு எதுக்குடா? பேரிச்ச பழம்.
அந்த உழுவா வாங்கி வந்துட்டேன். அது பேர் சொல்லுவாங்க பாத்தா, அது உழுவா உழுவா.
அல்வா அல்வாடா.
அது கரெக்டா புடிச்சின்னு பாத்துறேன். அதான் அது வாங்கிக்கினேன்.
அல்வா அல்வா கொடுங்க உன் மனைவிக்கு.
அப்படியே குஜால்மா கிளம்பிக்கிறேன். என் பொண்டாட்டி பாக்கணும்ட்டு அப்படியே கிளம்புனானே, என் பொண்டாட்டி வெளியே வந்தா நான் குட்டு குட்டுன்னு ஓடி கட்டி பிடிக்க போனேன்னா நான் வீட்டுக்கு தோறுங்க சொல்லிட்டோம்.
சந்தோஷமாக. பெண்களுக்கு எப்பொழுதுமே மாதத்திலே ஒரு முறை 7 நாட்கள் மாதவிடாய் என்று சொல்வார்கள்.
ஆமா, அது என் வீட்டுக்கு தோறுங்க, என்ன தொடாதீங்க சொல்லிட்டான்.
உன்னுடைய மனைவி உன் மனது எப்படி இருந்தது?
அது அப்படியே அந்த கட்டணம் ஒஞ்சி போனா எப்படி இருக்கும்?
கலகலப்பாக இருந்தது.
அப்படியே அந்த கட்டணம் ஒஞ்சி போன மாதிரி இது டமான்னு இருந்துச்சு. அப்பா சரி திண்ணில உக்காந்து சோகமா உக்காந்துருந்தேன். என் பொண்டாட்டி கிளம்பி வந்தா, ஏங்க ஏங்க என் கையில எவ்வளவு கொடுக்குற? 200 ரூபா கொடுக்குறா. நீங்க போய் மனசு கவலைப்படாதீங்க, 50 ரூபாய்க்கு பிரியாணி சாப்பிடுங்க, 150 ரூபா சந்தோஷமா இருந்துட்டு வாங்க போய்.
150 ரூபாய் கொடுத்து 200 ரூபாய் கொடுக்கிறா, 50 ரூபாய் பிரியாணி சாப்பிடுறேன்.
150 ரூபாய் கொடுத்து சந்தோஷமா வாங்க சொல்லிட்டான்.
அது எதுக்குடா சந்தோஷம்? அது என்ன?
அது பக்கத்து நீ என்ன என்கிட்ட தான் வரலையா, எங்கன்னா சந்தோஷமா வந்துட்டு வா
அதானே
சொல்றேன்னு என் பொண்டாட்டி போய் டபுள் ஊத்தி நீ
டபுள்.
அதான் என் பொண்டாட்டி சொன்னேன்னு பக்கத்து வீட்டு முனியாம கிட்ட போயிட்டேன். 150 ரூபா குடுத்துட்டு சந்தோஷமா இருந்தேன். என் பொண்டாட்டி வா திணிலே நிக்கிறா. நம்ம எப்போ வருவாரு வருவாரு வருவாரு
தன்னுடைய கணவன் எப்பொழுது வெளியே சென்றவன் இல்லத்துக்கு வருவார் என்று மனைவிக்கு விடுவேன் காத்திருப்பார்கள்.
பார்த்து நின்றா வந்தேன்னு, ஏங்க எங்க நீங்க எங்க போயிட்டு வந்தீங்க? ஏம்மா நீ குத்தி அம்மா 200 ரூபா, அதுல 50 ரூபா பிரியாணி சாப்பிட்டு 150 ரூபா குடுத்து சந்தோஷமா முனியாம போயிட்டு வந்தா. ஆடா தேவடியா பையா, ஆடா பாடு. என் பொண்டாட்டி என்ன கேக்குறா, என் பொண்டாட்டி என்ன கேக்குறா, ஏ அந்த 150 ரூபாய் குத்து முனியா மட்டும் போய் சந்தோஷமா இருந்துட்டு வந்தியா? முனியா மட்டும் தான் சந்தோஷமா இருந்துட்டு வந்தா. ஆடா பாவியா, அவன் புருஷன் வருவான் என்கிட்ட 30 ரூபா தான் குத்துட்டு போவான், நீ போய் 150 ரூபா குத்துட்டு வந்த ஆட பாவின்னு கேக்குறான்.
இதெல்லாம் யாரால?
எல்லாம் என்னாலதான்.
உன் வாய் நூறாலே. இந்த சட்டமன்ற ஆட்சியிலே என்றால் ஒரு நாளைக்கு நாட்டு தலைமுறை என்று
அட போட தேவடியா பையன் நான் வரல. ஏய் ஒருத்த போடா உள்ள, கல்லால அடிப்போம் அப்புறமா. ஏய் போடா உள்ள போடா, வெளியே வந்தா கல்லால அடிப்பேன் நானு. என்னடா அப்படி ஜாட்டி விட்டுனா மாநேர அடிப்பேன்.
எங்கடா போற?
நான் கூத்தாட வரல, நான் கிளம்புறேன். நான் மயிறு.
கூத்தாடுதான் வந்த, கூத்தாடுதான் வந்த, மரியாதை கூத்தாட்டு.
கூத்தாடி தான் வந்தேன். என்ன ஆட முடியாதுடா.
டேய், ஆட முடியலடா.
ஏண்டா கூத்தாட வந்தேன்ல, நீ விட்ட மாநேர அடிக்கிட்ட நான் வந்தேன்.
டேய்,
ஆட்டாங்க மாத்தா உள்ள போடா.
ஏம்பா சூர்யா, உனக்கு கூத்தாட தெரியலனா வேற என்ன தொழில் தெரியும் உனக்கு?
ஆ ஆ யாருக்கா?
ஏண்டா கூத்தாட தெரியல, கூத்தாட வீட்டுக்கு போறேன்.
ஆ ஆ ஆமா.
வாங்கின பணத்தை வச்சுட்டு போடா, வாங்கின பணத்தை வச்சுட்டு போ.
ஆ யார் நானா? யாருக்கிட்ட குத்தா?
டேய், வீட்டை தேடி வந்து உன்னுடைய மனைவிடத்திலே 4 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கேன்.
ஆ ஆ ஆ யார் என் மனைவி கிட்ட தானே?
ஆமா.
ஆட பொட்ட பையன் பொண்டாட்டிட்டு வந்து ஆடுறா, என்னையா போட்டு அடிக்கிறா?
ஏண்டா பணம் கொடுக்க முடியாது, பணம் கொடுக்க முடியாது அல்லவா?
ஆ ஆஹா கொடுக்க முடியாதுடா.
ஆமா, இந்த கூத்தாட தொழில் விட்ட வேற என்னடா தொழில் தெரியும்?
ஆ ஆடாமாயே,
ஏய்,
உனக்கு தான் கூத்தாடுற விட்ட வேற தொழில் கிடையாது. எனக்கு கூடவா?
ஆமா,
டேய், எனக்குன்னு மக்கள் இந்த ஊரு தலைவர்கிட்ட போய் நான் பர்மிஷன் வாங்கி வந்து இங்க சாராங்காய வச்சு பாய்ச்சி பண்ணா.
இந்நாட்டு மக்கள் உன்னை நம்பி வந்துக்கிறேன், உன்னை நம்பி வந்துக்கிறேன்.
என்ன நம்பி வந்துக்கிறியா? உனக்கு பக்கத்துல சால்னா கடை வச்சு குத்துறேன்.
எதுக்கு
தவர் 4 லட்சம் ரூபா.
பணம் 4 லட்சம் ரூபாய்.
என் என்ன வேலை?
என்ன வேலை?
விக்கிற வேலை. உந்து நக்கிற வேலை.
ஆஹா, வாங்க.
என்ன அடிக்க மாட்டல?
அடிக்க மாட்டேன்.
என்ன அடிக்கிறாலும் அவங்க அம்மா சிலுக்குடா. அவங்க அம்மா சிலுக்கு தான் போகுது அப்பா.
டேய், நீ எனக்கு கலந்து உறுதுணையாக இருந்தால் நான் இருக்கும் இடத்திலே உனக்கு ஒப்படைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
டேய், ஏனென்றால் ஒரு குடும்பத்தை கெடுத்தால் தான் மறு குடும்பம் வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆமா
ஒரு தாலி அறுத்தால் தான் மறு தாலி ஏறும்.
ஆமா எஜமா.
டேய், ஆகையால் மேற்று காண வேண்டும் என்றால் பள்ளம் எடுத்தால் தான் மேற்றை காண முடியும்.
ஆ ஆமா.
முதல் சந்திப்பதை நாட்டு மன்னை சந்திக்க வேண்டும்.
ஆ ஆமா எஜமா.
ஆமாச்சரே வரும்படியாக கட்டளையிட்டே
தங்க திருநாளாகின்ற பொன்னாடி சாட்டுமலை சிக்கலை கலந்து வாங்கி சாட்டுமலை சுமல் அமர்ந்து நீதி நேர்மை திறமையோடு அரசாட்சி செய்யும் மன்னா அமைச்சர் விஜய்
வாழ்க வாழ்க. அமைச்சரவர்களே, எதிர்பார்த்த வண்ணமாக இருந்தேன். எதற்காக தெரியுமா?
எதற்காக?
ஏனென்றால் எனக்கோ வயது கூடிக்கொண்டே இருக்கின்றது.
உண்மைதான்
ஆகையினால் எனது மகன் மூத்தவனுக்கு நாட்டை முடிசூட்ட வேண்டும் என்று என்னுடைய கருத்து. என்னுடைய கருத்து என்ன?
மன்னா, தங்கள் விருப்பம் அதுவானால் நான் தலையேதும் சொல்வது கிடையாது. உங்கள் விருப்பப்படியாகட்டும்.
அப்படி என்றால் ஏதோ உனக்கு மன கஷ்டம் இல்லை.
மன கஷ்டம் கிடையாது.
அப்படி என்றால் விரைவாக சென்று என்னுடைய மகன் அழைத்து வாருங்கள்.
சீக்கிரம் புறப்படுங்கள்.
இன்னொரு வேதனை இவர்களுக்கு வேடிக்கை வாடிக்கை.
மக்களை மரண மனிதனுக்கு மண்ணில் வாழ
மக்களை மறந்த மனிதனுக்கு மண்ணில் வாழ இடமிருக்கு.
மக்களை மரண மனிதனுக்கு மண்ணில் வாழ இடம் சொன்னதை செய்யும் தலைவனுக்கு சொர்க்கத்திலே தனி இடம் இருக்கு, சொர்க்கத்திலே தனி இடம்.
மனிதனுக்கு மண்ணில் வாழ இடமிருக்கு.
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
என்ன
உயர்ந்தவராவா.
பணமதி நடந்தா பைத்தியமாவார்.
ஓடு. மக்களை மறந்த மனிதனுக்கு மண்ணில் வாழ இடமிருக்கு. மக்களை மறந்த மனிதனுக்கு மண்ணில் வாழ இடமிருக்கு.
பாரு காலத்தை பாரி பாரி காலத்தை பாரி
ஆகிய மாறி கூடி பிழைக்கும்.
நம்மையும் பாரி இந்த நாடே சிரிக்கும்.
ஓடு. மக்களை மறந்த மனிதனுக்கு மண்ணில் வாழ இடமிருக்கு.
வணக்கம். தோன்றி புகழோடு தோன்றிக்கே அகிலார் தோன்றலின் தோன்றாமை நன்றி என்ற வள்ளுவரின் வாய்க்கில் வருகின்றேன். இந்த சத்தியவிழாத்தை ஆளக்கூடிய மா மன்னருக்கு மகனாக பிறந்தி உத்தம தத்துவ சீர உலகத்தோடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் அயல்நாடு செல்லவில்லை. என் நாட்டை சுற்றி திரிந்து பார்த்துக் கொண்டு வருகிறேன். என் நாட்டின் அழகை பார்த்து வருகிறேன். என் மனமே வாரிவிட்டது. என்னுடன் வரக்கூடிய என் நண்பனை காணவில்லை. நண்பா, ஒரே சந்தோஷம்தான், ஆனந்தம் தான்.
என்னதான் சந்தோஷம் இது?
நீ வந்தா தான் எனக்கு ஆனந்தமே. சரி வரட்டும். பார்த்தாயா, நம் நாட்டை பார்க்க பொழுது இந்த தமிழ் பேசும் பொழுது இந்த தமிழ் தன் காதிலே சிந்தாமல் போல் எப்படி தெரியுமா?
ஆமாங்க, எப்படி?
வண்ண தமிழில் வனிதாமணியே உறவாடி.
பொன்னாடி
என்னை
அன்னை தமிழா
வகையாரோடு மலநாடி
பொன்னாடி
அந்த
கந்தாடி
தமிழ்நாடு.
அன்னை தமிழா
பார்த்தாயா, நம் நாட்டை சுற்றி பார்த்துக் கொண்டே இருக்கின்றோம். இருந்தாலும் சந்திக்க வேண்டியது என்னுடைய தந்தையை.
ஆமா, மறந்தே போயிட்டேன். உக்காரு, வர போதே உக்காரு. எம்ஜிஆர் வர மாரி வருவேன். உக்காரு.
அப்பா, அவன் ஒரு விகடகவி அப்பா, அவனை விட்டு விடுங்க.
அதுவா? ஆமா ஆமா.
அப்பா,
என்று வாழ்ந்திட பிறந்தேன் உங்கள் மகனா, உங்கள் மகனா.
அன்பு மகனா,
என்றும் வாழ்ந்திட பிறந்தேன் உங்கள் மகனா. அன்றாடும் கொண்டாடும் உங்கள் மகனா, ஆசை மகனா, ஆசை மகனா. உன்னை சொல்ல கேட்டி நானே, தன்னை சொல்ல கேட்டி நலமானே.
என்று வாழிட பிறந்தேன் உங்கள் மகன் நான். அன்றாடும் கொன்றாடும் அசை மகனா, அன்பு மகனா, ஆசை மகனா.
தந்தையை வாழ்த்துக்கள் அப்பா, வாழ்த்துக்கள்.
மகனே தத்துவா, மகனே நீ வாழ வேண்டும்.
அப்பா
மகனே நீ வாழ்கவே, அருமை மகனே நீ வாழ்கவே. அறிவை ஊட்டி வளர்த்ததானல்லவா, அறிவே நீ வாழ்கவே, அருமை மகனே நீ வாழ்கவே.
அப்பா, நாங்கள் வந்துவிட்டீர்.
தத்துவா,
ஆமாம், நம்முடைய தளபதியார் காணவில்லையே.
தளபதி
இளவரசி
தளபதியாரி, வாங்க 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 வாங்க. நாங்கள் இருக்க வருத்தத்தினால் என்னையும் மனதார வாழ்த்து அப்பா, யாரா வந்துவிட்டீர்?
மனதார வாற்றுகிறது.
உங்களை வாழ்த்து விட்டு விட்டேன். நான் விளையாட போறேன்.
எதற்காக உன்னை அழைத்தேன் என்று கேட்கவே இல்லையே.
அப்பா, என்னப்பா இது? அனுதினம் நடப்பதுதானே. வர வேண்டும், தந்தையை வணங்க வேண்டும், நாட்டை சுற்றி வளம் வர வேண்டும், அவ்வளவுதானே.
தத்துவா, எதற்காக உன்னை அழைத்தேன்? எனக்கு வயது கூடிக்கொண்டே இருக்கின்றது.
ஆகையினால்
ஆகையினால் இந்த நாட்டுடைய பொறுப்பை உனக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று என்னுடைய கருத்து.
அப்பா, என்னப்பா சொல்றீங்க?
என்னடா
நாடோ ஒரு விளையாட்டு பிள்ளை. இந்த நாட்டுடைய பிறப்பு எனக்கா? இந்த நாட்டு மக்கள் யார்? நாட்டு மக்களுக்கு யாது குறை, என்ன குறை? முதலில் எத்தனை வீதி உள்ளது என்று எனக்கு தெரியாது. எனக்கு நாட்டின் பொறுப்பா?
உண்மைதான். மகனே தத்துவா,
இளவரசி, சின்னம் சிறு வீதியை விளையாடிக் கொண்டே இருப்பது இது நியாயமாக உங்களுக்கு? தந்தைக்கு வயதாகிவிட்டது. எப்பொழுதும் பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு முன்னே விட்டு பிள்ளை அழகு பார்த்துக் கொண்டிருப்பார்கள். ஆகையால் அவர் இருக்கும் சமயத்திலே இந்த நாட்டை மனைவியை சூட்டி அழகு பார்க்க வேண்டும் என்று அவளோடு காத்துக் கொண்டிருக்கிறார் ஐயா.
தளபதியாரே, தாங்களுமா? தந்தைதான் வயதான காலத்தில் ஏதோ தவறாக இருக்கின்றார் என்று பார்த்தால் தாங்களும் இருக்கின்றீரே. இந்த நாட்டுடைய பொறுப்பு எனக்கு ஏற்பட்டால் இந்த நாட்டு மக்களை நான் எவ்வாறு பார்த்துக் கொள்ள முடியும்? வேண்டாம் தளபதியாரே.
எதற்காக நாட்டுடைய பொறுப்பு உனக்கு ஒப்படைக்கிறேன் தெரியுமா?
தந்தை சொல்லு கேளுங்க.
இந்த நாட்டுடைய பொறுப்பு உன்னை ஒப்படைத்தாதான் எப்படி இந்த உலகத்தில் வாழ வேண்டும், எப்படி நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று பொறுப்பு உனக்கு வரும்.
தந்தையே, இப்பொழுது என்ன, இந்த நாட்டுக்கு மன்னனாக நான் மாற வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமா ஆமா
உங்கள் ஆசைப்படி
ஆமா சின்ன வயதிலிருந்து சகல கலைகளையும் அனைத்தையும் கற்றுக் கொடுத்த தாங்கள் தான். என் மகனை தூக்கி வளர்த்தவரும் தாங்கள் தான்.
உண்மைதான், உண்மைதான்.
ஆகையால் என்னை விட உன்னுடைய கரத்தால் என் மகனுக்கு மணிமுடி சூட்டினால் பெருமை என்று நான் நினைக்கின்றேன். ஆகட்டும்.
உங்கள் விருப்பப்படி ஆகட்டும். இந்த சத்தியநாட்டு மக்களே, தனக்கு பிறகு தன்னுடைய பிள்ளை இந்த நாட்டை அரசாட்சியோட மனத்தை ஆவல் என்னுடைய ஆவலும் தான். ஆகையால் என்னுடைய கரத்தாலே என் நாட்டு இளவரசுக்கு மணிமுடி சுட்டேன். என் நாட்டு மன்னர் தத்துவன், என் நாட்டு மன்னர்
வாழ்க
அப்பா, என்னப்பா இது? இந்த நாட்டுடைய மன்னனாக நான் மாற வேண்டும் என்றால் என்னுடைய தந்தையின் கரத்தால் மணிமுடி சூட்டிருக்க வேண்டும். கேவலம் நம்முடைய காலால் இடக்கூடிய வேலையை கரத்தால் செய்யக்கூடிய இந்த வேலைக்காரன் நாயின் கரத்தால் எனக்கு அப்பேற்பட்ட மணிமுடி எனக்கு வேண்டாம் அப்பா.
மணிமுடி சூட்ட வேண்டும் என்று உரைத்தவன் நான் தான். ஏனென்றால் சின்ன வயதிலே உன்னை தூக்கி வளர்த்தவர் அவர்தான். சகல கலைகளையும் பயின்றவர் அவர்தான். ஏழையற்ற குறையற்ற என்று சொல்லக்கூடிய கற்றுக் கொடுத்தவர் அவர்தான். ஆகையால் அவர் கருத்தால் சுற்றினால் பெருமை என்று நினைத்து நான் தான் அவரை சுற்றியேன்.
அப்பா, இவ்வாறு மணி சுட்டு எனக்கு மணிமுடி வேண்டவே வேண்டாம் அப்பா. யார் வேணாலும் சென்று வருங்க.
அப்படி என்றால் என்னுடைய கருத்தால் சூட்ட வேண்டும்.
அவ்வளவுதான்.
ஆகட்டும்.
நடத்துங்க.
மன்னா.
ஏதோ என்னுடைய மகன் அறியாதவன் தெரியாத ஏதோ தவறு செய்து விட்டான். அது பெரிதாக என்ன வேண்டாம்.
இல்லை,
அவர் எண்ணமே மாட்டாரு மனசுல. நல்ல எண்ணம். அவர் தூக்கி வளர்த்த குழந்தையாச்சே.
ஆமா, அப்படி என்றால் மனதில் ஏதோ,
ஆமா,
மனக்கவலையே இல்லை. சின்ன சிறு குழந்தை தவறு செய்து விட்டால் பெரிய பிள்ளைகள் மன்னிக்க வேண்டும் அல்லவா?
ஆமா ஆமா,
ஆகையால் தவறு செய்ததும் அப்பொழுதே மன்னித்து விட்டேன்.
மனதில் ஏதோ வந்து
யாரு தவறு செய்தாலும் உடனே மன்னிச்சிருவாரு அவரு.
அப்படி நல்ல குணம் அப்படிதான் இருக்கணும்.
ஆமா, ஐயோ
சரி, ஆகட்டும்.
ஆகட்டும்.
எனது மகன்
வாழ்க.
வாழ்க வாழ்க.
தந்தையே,
இந்த நாட்டை எப்படி நான் மக்களுக்கு யாதொரு கஷ்டமில்லாத குடிதண்ணி கோலவஞ்ச மாநில மன்னன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும்.
யாரு கசம் இல்லாத அவர் பாத்துக்குவாரு.
குடிய மக்களுக்கு நம்ம ஒரு உணவாகத்தான் தோன்ற வேண்டுமே தவிர கொடியவனாக கூடாது.
நீ தானே சொன்ன கசம் இல்லாத
ஆகையினால் நாட்டு மக்களுக்கு கொடியவனாக கூடாது, நல்லவனாக நீ வாழ வேண்டும். நல்லபடியாக
தாங்கள் ஆட்சி உள்ளவரை சீரும் சிறப்படும் வருவேன். சென்று வாருங்க. தளபதியாரி, முதலில் என்னை மன்னிக்க வேண்டும். தவறுதலாக என்ன வேண்டாம்.
மன்னித்து விட்டேன் ஐயா,
ஒரு மகனாக பிறந்து விட்டேன். பிறந்த முதல் இன்று வரை என் தாயின் முகத்தை நான் கண்ணால் கூட கண்டதே கிடையாது.
உண்மைதான்.
என்னை தூக்கி வளர்த்தது என் தந்தை.
தூக்கி வச்சவரே அவர் தானே இடுப்புல.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என்னை வளர்த்தவரின் தந்தை அல்லவா, அவருடைய கரத்தால் மண்பிடி வேண்டும் என்று அவ்வாறு பேசிவிட்டேன்.
ஆமா
எப்பொழுது உண்மைதான். பெற்றவர் கலத்தால் தான் எனக்கு நல்ல வேலை முடிய வேண்டும் என்று பிள்ளைகள் ஆசைப்படுவார்கள். அதை போலதான் நீங்கள் ஆசைப்பட்டீர்கள்.
எஜமா, எல்லாத்தையும் தான் நல்லா செய்வார். எல்லாத்தையும் தான் நல்லா செய்வாரு. எல்லாத்தையும் சகலமும் நமக்கு நல்லா செய்யறாரு.
இதை விடு.
ஒரே ஒரு தப்பு செய்யறாரு எஜமா.
என்ன
ஓனர் அம்மா துட்டு கட்ட கண்ணு அடிச்சு விட்டுறாரு, கொடுக்காது.
டேய், அதெல்லாம் கரெக்ட் விடு. தளபதியாரி, அது மட்டுமா, நாட்டுடைய பொறுப்பு என் மீது வந்துவிட்டது. என்னதான் இருந்தாலும் இந்த நாட்டை எவ்வாறு வழி நடத்துவது என்பது எனக்கு தெரியாது.
நான் கடைசி வரை வழி நடத்துகிறேன்.
அருமைதான், கடைசி வரை காப்பாத்துவேன்.
எனக்கு துணையாக நீங்களும் இருக்க வேண்டும்.
கண்டிப்பா.
சரிதாரி, இந்நாட்டுக்கு சென்று வருகிறேன். நாட்டை வளம் வந்துட்டு பிறகு பார்க்கிறேன்.
நானும் வரேன். சாப்பிடுறா, சாப்பிடு சாப்பிடு.
ஏய் சத்துவா,
அவன் சொன்னா அவன் பூ.
ஏய், அவன் கிடக்குறான், அவன் மூஞ்சியா.
டேய்
ஏ கம்னிடுறேன். அவனை சொல்றான்.
அவனை மட்டும் அடிக்காத, நீ அவனை அடிக்காத. எங்க அம்மா அவன் தான் வச்சுக்கிறேன். ஜாட்டி பிரித்து பாரு, பேண்ட் சூத்தால கைட்டு பாரு.
டேய்,
என்னடா? என்னடா?
எத்தக்கால் சிறப்புக்கு சமம் என்று வந்தான்.
ஆமா.
டேய், இப்போது கட்சியிலே கங்காடும் கடைசி வரை நான் உன்னை கரை சேர்க்கிறேன்.
வா.
இந்த சிரிப்பின் சிறப்பு போக போக தெரிந்து கொள்வாய்.
ஆமா நிஜமா.
டேய், இதற்கெல்லாம் வழிகாட்ட வேண்டும். வாடா என்னோட இப்பொழுது.
என்னடா வந்து ஆளுங்களை அறக்கும்.
யார் தாலியா? யார் தாலியா இருக்கலாம்?
இரு, ஏன் போட்டு அடிச்சுக்கிறேன்?
யார் தாலியா? யார் தாலியா?
நீ மண்ணுராஜ ஜாட்டி பிடிக்கிறாரு, ஜாட்டி ஏற்றாலே ரொம்ப டெர்ன்றாங்களாம். போடு
ஏய் சரி வாட்டோம். இந்த நாட்டுக்கு மன்னனாகி விட்டி இந்த சந்தோஷமான செய்தி யாரிடம் இருக்க வேண்டும் தெரியுமா?
தங்கச்சி கிட்ட
எனக்கு ஒரே ஒரு தங்கை, ஒப்பற்ற தங்கை. யார் யாரு?
முத்தழகி.
முத்தழகி இருக்கிறார். என் தங்கை நான் அழைத்ததாக சீக்கிரம் அழைத்து ஓடிவா.